Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் நாம் முருங்கை இலை சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சமாக புளி. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் வெங் சின்ன வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதில் வேறு எந்த காயுமே நம்ம ஆட் பண்ணலை, முருங்கை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தல் பொடி போட்டிருக்கேங்க. வத்தல் பொடி போட்டு கொஞ்சம் இது வந்து ஃப்ரை ஆகணும். அதாவது ரொம்ப வந்து கருகக்கூடாது, கொஞ்சமாக ஃப்ரை ஆகணும். இப்போ கொஞ்சம் சாம்பார் பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ இதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சாம்பார் பவுடர், மிளகாத்தல் பொடி, இப்போ வந்து மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பருப்பை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்கங்க. தண்ணி விட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்கிற முருங்கை இலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பு எல்லாமே வெந்து தான் இருக்குது. இதில் பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக புளி தண்ணி, இந்த இதுக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாங்க. விட்டுட்டு இப்போ இதில் உப்பு நம்ம தேவையான அளவு எவ்வளோ உப்பு வேணுமோ உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் இது வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்த்தாச்சு இதில். இப்போ கொஞ்சமாக இதில் வந்து உப்பும் போட்டுட்டோம்னா நமக்கு முடிஞ்சுது. இப்போ சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு கொதி அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஒரு பருப்புக்கு நமக்கு இந்த முருங்கைக்கீரை போடுவோம்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே வந்து உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சமாக கொதி வரணும். கொதி வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் நாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து முருங்கை இலையை கழுவி வச்ச முருங்கை இலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் ஒரு குத்தளவுக்கு என் கையளவுக்கு இருந்தது. அந்த முருங்கை இலையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதோட சேர்த்தாச்சு. இப்போ இதில் நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க. இப்போ இதோடு சேர்த்து நல்லா வெந்துடட்டும். பருப்பு சாம்பார் எல்லாமே நல்லா போட்டு வேகட்டும். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி போடுறதா இருந்தால் கூட தேங்காய் ஜீரகம் வந்து அரைச்சி போட்டுக்கலாங்க. சாம்பாருக்கு வந்து நல்லாயிருக்கும்.
சிலவங்க வந்து தேங்காய் அரைச்சி போட மாட்டாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து இப்படியே கூட வந்து வச்சுக்கலாம். தேங்காய் அரைச்சி போடுறதா இருந்தால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், இது ரெண்டுத்தையும் அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாம்பார் வந்து. இதில் கொத்தமல்லி இலைலாம் போட தேவையில்லைங்க. ஏன்னா முருங்கை இலை மட்டும்தான் போட்டிருக்கோம். முருங்கை இலை வந்து நல்லா வெந்து வந்துடட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துகிட்டே இருக்குது. நல்லா கொதித்து நல்லா வந்துருச்சு. இப்போ நான் வந்து தேங்காவும் ஜீரகமும் இதில் வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், இதை ரெண்டுத்தையும் அரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், ஊற்றுனோன்னா அதோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஆனால் கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு எந்த மாதிரி கலர் இருந்தோ அதே கலருக்கு வந்துடும் சாம்பார். இது வந்து சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதம் வச்சு முருங்கைக்கீரை வச்சு முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து நல்ல ஒரு மருந்தும் கூடங்க. வாரத்துக்கு ஒரு நாள் முருங்கைக்கீரை சேர்க்கணுமாங்க. பிள்ளைங்க முருங்கைக்கீரை சாப்பிடாட்டி கூட நீங்கள் இப்படி சாம்பாராக வச்சு கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா சாப்பிடுவாங்கங்க. எங்கள் வீட்லேயும் முருங்கைக்கீரை வந்து பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நான் முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.